சிவாய நம. சிவபெருமானுக்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் ரொம்பவுமே முக்கியமானதாக கருதப்படுறது இந்த மகா சிவராத்திரி. மாதந்தோறும் சிவராத்திரி வருது. ஆனால் இந்த மாசி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய இந்த சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மகா சிவராத்திரி உருவானதுக்கான புராண கதை என்ன அப்படின்னா, உலகில் பிரளயம் ஏற்பட்டு எல்லா உயிரினங்களும் அழிஞ்சிடுது. எல்லா உயிரினங்களையும் மீண்டும் இந்த பூமியில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக பார்வதி தேவி கடும் தவம் புரிகிறாங்க. பார்வதி தேவியோட அந்த தவத்தில் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் இந்த பூமியில் உயிரினங்களை மீண்டும் படைக்கிறாரு. அந்த அற்புதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தான் தவம் புரிந்த இந்த நாளில் யாரெல்லாம் சிவபெருமானுக்கு முறையாக விரதம் இருந்து கண் விழித்து சிவபெருமானை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட பார்வதி தேவி கேட்ட நாளும் இந்த நாள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஏன் இரவெல்லாம் நம்ம கண் விழித்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு 9 கோள்களோட அமைப்பு மாறுபடும். பூமி தன்னைத்தானே சுற்றி சூரியனையும் சேர்த்து சுற்றுறதுனால மைய விலக்கு விசை ஏற்படும். அனைத்து கோள்களும் செங்குத்தான நிலையில் ஒரே நேர்கோட்டில் அமையக்கூடிய அற்புதமான நாள் இந்த மகா சிவராத்திரி. அதனால அன்னைக்கு இந்த பிரபஞ்சத்துல அதீத சக்தி நிறைஞ்சிருக்கும் அப்படின்னும், அந்த நாள்ல நம்மளோட முதுகு தண்டு நேராக இருக்கும்படி அமர்ந்து தியானம் செய்யும் போது இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய இந்த அதீத சக்தியானது நம் உடம்பில் இருக்கக்கூடிய சக்தி நிலைகளை அதிகரிக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களையும் ஒரே நேர்கோட்டில் இயங்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சு சிவநாமத்தை சொல்லி நம்ம இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டில் சிவபெருமானோட படம் இருந்தது அப்படின்னா பூக்களால் அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்க முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சு இந்த விரதத்தை நீங்கள் துவங்குங்க. விரதம் அப்படின்றது ஒவ்வொருத்தவங்களோட உடல்நிலையை பொறுத்து. எந்த மாதிரி விரதம் இருக்க போகிறீங்க, சாப்பிடாம இருக்க போகிறீங்களா இல்லை பால் பழம் விரதம் மட்டும் இருக்க போகிறீங்களா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வந்து ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு நேரத்தில் வந்து 4 கால பூஜை நடக்கும். முதல் கால பூஜை அப்படின்றது பிரம்மதேவர் சிவபெருமானை நோக்கி வழிபட்ட காலம் முதல் காலம் அப்படின்னும், இரண்டாவது கால பூஜை அப்படின்றது விஷ்ணு பகவான் சிவபெருமானை நோக்கி வழிபட்ட காலம் இரண்டாவது கால பூஜை அப்படின்னும், மூன்றாவது கால பூஜை பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி வழிபட்ட காலம் மூன்றாவது கால பூஜை அப்படின்னும், நான்காவது கால பூஜை தேவர்கள் மக்கள்கள் எல்லாரும் சிவனை நோக்கி வழிபட்ட காலம் நான்காவது கால பூஜை அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ரொம்பவுமே முக்கியமானதாக கருதப்படுறது மூன்றாவது கால பூஜை, பார்வதி தேவி சிவனை நோக்கி வழிபட்ட காலம். இந்த மூன்றாவது கால பூஜையை கலந்துக்கிறது நம்ம ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் இரவு 11:45லேருந்து 12:30 வரையும் அந்த நேரத்தில் அதீத சக்திகள் இந்த பிரபஞ்சத்தில் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அமர்ந்து நம்ம தியானம் பண்ணும்போது நமக்குள் சில மாற்றங்கள் ஏற்படுறத நம்மளாலேயே உணர முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த அற்புதமான நாளில் இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அர்ஜுனன் கடும் தவம் புரிந்து பாசுபத அஸ்திரத்தை சிவபெருமானிடம் பெற்ற நாளும் இதே மகா சிவராத்திரி. தன்னோட பக்தனான மார்க்கண்டேயனுக்காக சிவபெருமான் யமதர்மனையே சம்ஹாரம் செய்த நாள் இந்த மகா சிவராத்திரி. பகிரதன் ஒற்றை காலில் நின்று தவம் செய்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த நாளும் இதே மகா சிவராத்திரி தான். கண்ணப்ப நாயனார் குருதி வடியும் சிவலிங்கத்தை கண்டு மனம் உடைந்து தன்னுடைய கண்ணையே பெயர்த்தெடுத்து சிவலிங்கத்திற்கு பொருத்தி முக்தி பெற்ற நாளும் இதே மகா சிவராத்திரி தான். இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் நிறைந்த இந்த மகா சிவராத்திரி என்னைக்கு வருது அப்படின்னா 26/2/2025 புதன்கிழமை தான் மகா சிவராத்திரி. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த நாளில் நம்ம கழுத்தில் போட்டிருக்க ருத்ராட்சம்னாலும் சரி, வீட்டில் நீங்கள் ஜபம் பண்ணுறதுக்காக வச்சுருந்த ருத்ராட்சம்னாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்கல்ல, சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணும்போது அதையும் வச்சு அதுக்கும் அபிஷேகம் பண்ணி புதுப்பிச்சு நீங்கள் கழுத்தில் திரும்பவும் அணிஞ்சிக்கலாம். வீட்டில் வந்து பூஜை பண்ண முடியாதவங்க கோவிலில் அபிஷேகத்துக்காக நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுங்க. இந்த வீடியோவை சிவ பக்தர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.